அவதூறு வழக்கு என்று சொல்லக்கூடிய டிஃபர்மேஷன் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய ஒரு சம்பவத்திற்கு சமூக ஆர்வலர்கள் மீது குற்றவியல் வழக்காக மாற்றி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த காவல்துறைக்கு பாடம் புகட்டிய நீதிபதி. ஒரு வழக்கை எப்படி பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வகுப்படுத்த மதுரை உயர் நீதிமன்றம் எதிர்மனுதாரர்களை விசாரணையே செய்யாமல் ஒருதலை பட்சமாக புகார் மனுவை பெற்றவுடன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த காவல்துறை. இது போன்ற பல அடுக்கடுக்கான தகவல்கள் இந்த வழக்கில் விவாதம் செய்யப்பட்டிருக்கு. சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுவது இயல்பு. அதுலேயும் இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரிவுகள் கட்டாயமாக ஒரு முதல் தகவல் அறிக்கையில கட்டாயமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல எப்படி போராடணும், எப்படி அந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் என்பதற்கு இந்த ஒரு வழக்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கிறணும். இந்த சம்பவமானது தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில ஒரு சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்கு. இந்த கூட்டமைப்பு ஏழை எளிய மக்கள், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகளை, அன்றாட தேவைகளை லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் எப்படியாச்சும் அவர்களுக்கு நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய ஒரு அமைப்பு. முக்கியமா அரசு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதை வினோதமான போராட்டங்கள் மூலம் அவர்கள் எடுத்துரைத்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் மிக கடுமையாக போராடிட்டு வருது. இந்த அமைப்புல இருக்கக்கூடிய நபர்கள் மீது எப்படியாவது முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி பல நபர்கள் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேஷ் கண்ணா மற்றும் அவர் உடன் இருந்த இரண்டு நபர்கள், மொத்தம் மூன்று நபர்கள் மீது ஒரு பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை நீதிமன்றமே வந்து உறுதி செஞ்சிருக்கு. இந்த வழக்கின் சாராம்சம் என்னன்னு பார்த்தா, கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் காவலாளியாக ஒப்பந்த பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தாலுகா அலுவலகத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய ஆவின் பாலகத்துல டீ குடிக்கும் போது அங்க ஏற்கனவே டீ குடிச்சுக்கிட்டு இருந்த அண்ணன் ராஜேஷ் கண்ணா அவர்களும் அவன் உடன் இருந்த இரண்டு நபர்களும் சேர்ந்து அவரை மிரட்டியதாகவும் பாலியல் ரீதியாக அவர்கிட்ட பேசியதாகவும் அவர்கள் மீது போஸ்டர் அடித்து அவர்களை அசிங்கப்படுத்தணும் என்று சொல்லி அவர்களை திட்டியதாகவும் ஒரு புகார் மனுவை கிழக்கு காவல் நிலையத்து கோயில்பட்டியில சம்பந்தப்பட்ட நபர் கொடுக்கிறாரு. அதை கட்டாயமாக அந்த விசாரணை அலுவலர் விசாரணை செஞ்சிருக்கணும். எந்த மாதிரி வழக்குல விசாரணை செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்பர்கள் துன்புறுத்தல்கள், பாலியல் குற்றங்களை விசாரணை செய்யாமல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சுட்டு அதற்கப்புறம் விசாரணை செய்யலாம். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவு, இந்த புகார் மனுவை பொறுத்தளவு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இல்லை. இதை புகார் மனுவை கொடுத்தவர் பெண்ணும் அல்ல. அப்படிப்பட்ட நேரங்கள்ல கட்டாயமாக அந்த எதிர்மனுதாரர்களுக்கு சம்மன் அனுப்பி அவர் தரப்பு வாதத்தை கேட்டிருக்கணும். அதைத்தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனமும் உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றம் பல தடவை சொல்லுது. எதிரியாக இருந்தாலும் குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் தரப்பு வாதத்தை கேட்பதற்கு போதுமான அவகாசம் கொடுக்கணும், நீதிக்குட்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதையே தான் காவல்துறை தலைமை இயக்குனரும் பல முறை வந்து சுற்றறிக்கை அனுப்புறாரு, மாநிலத்தின் முதலமைச்சரும் இதை தான் சொல்றாரு. ஆனால் இதெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு எடுத்த கௌதம்னு இந்த வழக்கை பொறுத்தளவு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த முதல் தகவல் அறிக்கையிலையும் குறிப்பாக இரண்டு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு, பழைய ஐபிசி, அதாவது இந்தியன் பீனல் கோட்ல இருந்த டூ நைன்டி ஃபோர் பி, இப்ப இருக்கக்கூடிய டூ நைன்டி சிக்ஸ் பி. இந்த செக்ஷன் எதற்காக அப்படின்னா, இதை பாலியல் ரீதியாக ஒரு பெண்களை நம்ம சித்தரிக்கிறது, பாட்டு பாடுவது, கைச்சாடைகள் பண்ணுவது, அசிங்கமாக திட்டுவது, பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவது, இப்படிப்பட்ட நேரங்கள்ல வரக்கூடிய புகார் மனுவுக்கு இந்த செக்ஷனை பயன்படுத்துவாங்க. இரண்டாவதாக என்ன செக்ஷன் அப்படின்னா, பழைய ஐபிசியில் இருக்கக்கூடிய five nought six part one, இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ்ல three fifty one part two. இதை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, ஒருவரை தாக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்துல அவரை வந்து உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், கம்பெடுத்து உன்னை அடிப்பேன், உன்னை தீய வச்சிருவேன் உன் வீட்டோட அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட எண்ணத்துல அவருக்கு அவர் மீது நம்ம சுமத்த அவரை வந்து திட்டுவது, இதுக்கு இந்த செக்ஷன்ல வழக்கு பதிவு செய்யப்படுவாங்க. ஆனால் இங்க அதை கொடுக்கப்பட்ட பிராதுல புகார் மனுவதுல இந்த இரண்டு செக்ஷனும் மேட் அவுட் ஆகுவதற்கு சாத்தியமே கிடையாது. ஆனா எப்படி இந்த இரண்டு பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னு கிடையாது, தெரியல. இந்த முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் ராஜேஷ் கண்ணா அவர்கள் அவருடைய வழக்கறிஞரான அண்ணன் சரவணன் அவர்கள் மூலம் மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு குவாஷ் பெட்டிஷனை தாக்கல் பண்றாங்க. இதுல வழக்கறிஞர் அண்ணன் சரவணன் அவர்கள் தெளிவாக வாதத்தை எடுத்து வைக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்தும் அவதூறு. அப்படி அவதூறு சம்பந்தமாக இவர் அவதூறு வழக்காக பிரைவேட் கம்ப்ளைண்டாக நீதிமன்றத்தில் கொடுக்கணும். Is a defamation case. இது எப்படி குற்ற வழக்காக மாறுச்சு? இதுல குறிப்பிடப்பட்டுள்ள சந்ததிகளுக்கும் முதல் தகவல் அறிக்கையில் இருக்கக்கூடிய செக்ஷனுக்கும் துளியும் பொருந்தாது. அதாவது டூ நைன்டி ஃபோர் பி என்பது பெண்களை ஆபாசமாக சித்தரிப்பது, ஆபாசமாக பேசுவது, பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணுவது. ஆனால் இந்த முதல் தகவல் அறிக்கையில் அப்படி எதுவுமே இல்லையே, இங்க இருக்கக்கூடிய பெண் அல்ல ஆண், இதுக்கு எப்படி இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, five nought six part one இது வந்து ஒருத்தரை உண்மையாக வன்மத்தோடு திட்டுவது. இங்க பார்த்தா அப்படி திட்டினதுக்காக சாத்தியமே கிடையாது. போஸ்டர் அடிச்சு ஒட்டுவோம்னு சொல்றாங்க, இதுக்கு எப்படி இந்த பிரிவு பொருந்தும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை அடுத்து எந்த விதமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாது, விசாரணை பண்ணக்கூடாது, இந்த வழக்கை முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இறுதி தீர்ப்பு வழங்கிய மாண்புமிகு நீதியரசர் சுந்தர் மோகன் அவர்கள் தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வழக்கை காவலர்கள் வந்து பிரித்து பார்க்க தெரியணும். இந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதற்கும் நீங்கள் போட்டிருக்க செக்ஷனுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் சம்பந்தமும் கிடையாது. இந்த குறிப்பிடப்பட்டுள்ளதுக்கு வந்து அவதூறு தான் பொருந்தும், டிஃபர்மேஷன் வழக்கு தான் போகணும், தனி புகாராத்தான் அவங்க நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணணும், private complaint தான் கொடுக்கணும். இதுக்கு எப்படி நீங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சீங்க? அதுலயும் டூ நைன்டி ஃபோர் பி என்பது பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, பாலியல் ரீதியாக வசைப்பாடுவது, பாலியல் ரீதியாக அந்த பெண்களை வந்து தொந்தரவு செய்வது. இங்க புகார் மனுவில் இருக்க எந்த பெண்ணும் இல்லையே. அப்ப பெண்களை வந்து பாலியல் ரீதியாக இவங்க துன்புறுத்தியதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்ப அசிங்கமா பெண்களை பத்தி பேசினா நீங்க போட்டுருவீங்களா இந்த செக்ஷன்? இது எப்படி இதுக்கு பொருந்தும்? அதனால இந்த செக்ஷன் பொருந்தாதுங்கிறாங்க. இரண்டாவதாக அந்த ஃபைவ் not six part ஒன்னு இருக்கு பாத்தீங்களா, அதாவது முன்னூத்தி ஐம்பத்தொன்னு உட்பிரிவு ரெண்டு, இது வந்து உண்மையிலேயே ஒரு வன்மத்தோடு பேசக்கூடிய வார்த்தையாக இருக்கணும். கோபத்தின் வெளிப்பாடாக வரக்கூடிய வார்த்தைகளுக்கு இந்த செக்ஷனை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி காரசாரமான ஒரு தீர்ப்பை சொல்லி இந்த வழக்கை வந்து முற்றாக்கம் பண்ணியிருக்கு. உண்மையிலேயே இதை பார்க்கும்போது ஓ, அந்த புகார் மனுவுக்கும் காவல்துறை பதிவு செய்யக்கூடிய அந்த செக்ஷனுக்கும் இப்படித்தான் தொடர்புபடுத்தி பார்க்கணுமா, ஒரு வழக்கை இப்படித்தான் பிரிச்சு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நம்மளால உணர முடியுது. இந்த மாதிரி ஒரு வழக்கு பதிவு செய்த அந்த விசாரணை அலுவலரை இந்த சமூக ஆர்வலர் விட்டுருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்னதான் செய்யறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே ஒரு கேள்வி எனக்குள்ளும் இருக்கு. என்னதான் நடக்குது அடுத்து என்பதை அடுத்த காணொலியாக பதிவு செய்வோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.